திமுக தான் வன்னியர்களை அழித்துக் கொண்டிருக்குது அப்படின்னு.
அவங்க வன்னியர்கள் வன்னியர்கள் ஆதரவால் தான் திமுக இங்கே ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு.
அப்படிங்களா? இப்பவும்
இப்போ இந்த ஆதரவு இல்லைன்னா அவங்களுக்கு வேற எந்த சமூகம் ஒட்டுமொத்தமாக ஆதரவு கொடுக்கறதுன்னு பார்த்தீங்கன்னா இல்லை. திமுக ஆதரவு, வன்னியன் ஆதரவு கொடுத்து இருக்கிற திமுக வன்னியனுக்கு எதிராக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போது எனக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சுங்கிறதுல ஆர்வம் இல்லை, அதை கூட கொடுக்கறதுக்கு அவனுங்களுக்கு மனசு வரலைன்னா அப்போ அந்த கட்சியையும் அதை ஆளுகிறவனுடைய மனப்பாங்கையும் நாம் என்னென்று புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
நீங்க சொன்ன அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் அப்படிங்கிறதுல நீங்க நீங்க உடன்பாடு இல்லைன்னா கூட அதுல இருக்கிற நியாயம் என்னவா இருக்குன்னு அவங்க தரப்புலன்னு சொல்றாங்க.
நியாயம் சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதாவது இந்த பத்து புள்ளி அஞ்சுங்கிறது எப்படின்னா, ஒரு நாற்பது ஜாதி, அதில் வன்னியர் எவ்வளோ இருக்கான்னு பார்த்து பத்து புள்ளி அஞ்சுன்னு நிர்ணயிக்கிறாங்க. பத்து புள்ளி ஏழு, பத்து புள்ளி எட்டு அப்படி வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதை கூட கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. இதை ஏன் நீ பிச்சை கேட்டு நிற்கிறேங்கிறது தான் என்னுடையது. ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருப்பது அந்த மாநிலத்தையோ அந்த நாட்டையோ ஆள்வதற்கு பெற்று வந்த வரம். அந்த வரத்தை பிச்சை பாத்திரமாக ஏந்தி இடஒதுக்கீடு கொடுன்னு கேட்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.